வணக்கம் ஆனந்த் அவர்களே. நான் உங்களை பற்றி கேள்விப்பட்டேன். நீங்கள் வந்து ஒரு மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுறதா சொன்னீங்க. ஆஹ் உங்களுடைய ரெக்யர்மெண்ட்டு என்னங்கிறதும் நீங்கள் சொன்னீங்க, எனக்கு புரியுது. நீங்கள் மல்டிநேஷ்னல் கம்பெனியில் இருக்கும்போது ஆல் ஓவர் இந்தியா டூரிங் போகும்போது அங்கே வந்து உங்களால் ஒரு கம்யூனிகேஷன் ஸ்கில்லோட வந்து கம்யூனிகேட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை, இதெல்லாம் நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ஆனால் சில நேரங்களில் வந்து கொஞ்சம் பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். நம்ம சொல்கிறது அவனுக்கு புரியாது, அவன் சொல்கிறது நமக்கு புரியாது. கான்ட்ரவர்ஷியலாக இருக்கும்போது நமக்கு எப்படி நம்ம இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையிலேருந்து எப்படி வெளியில் வரணுங்கிறது யோசிச்சிருப்பீங்க. பட் என்ன அப்படின்னா, சரி, உங்கள் ரெக்யர்மெண்ட் என்ன? அஹ், உங்களுக்கு என்ன பேசிக்காக நார்த் இந்தியா டூர் நிறைய போகிற மாதிரி இருக்கு அஃபிஷியலில்?
ஆமாம் சார், ஆக்சுவலாக நம்ம பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா இப்போ ஆஃபீஸ் ஆஃபீஸ் அஃபீஷியல் டூராக அனுப்புகிறாங்க. நார்த் இந்தியா சைடு எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசிக்காக இருக்குது. ஒரு ஹிந்தி தெரியலன்னா அவங்களோட பார்க்குற விதமே வேறு மாதிரி இருக்குது. நமக்கு ரொம்ப கஷ்டமாயிடுது. நம்ம தெரிஞ்ச ஒன்று ரெண்டு வார்த்தை வச்சு பேச ட்ரை பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து அது கரெக்டாக ரீச் ஆகணும். அது ரொம்ப கஷ்டமா இருக்குது. இப்போ லேர்ன் பண்ணலாம்னு சொல்லி நம்ம நமக்கு வந்து டேரெக்டாக போய் போனால் கிடைக்கும். பட் ஆனால் இல்லை, டேரெக்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. நம்ம ரெகுலராக ரொட்டீனில் மாட்டிட்டு இருக்கோம், ஆஃபீஸுக்கு போகணும். அப்போ நமக்கு கிடைக்கிற டைமில் நம்ம வந்து கற்றுக்கலாமான்னு சொல்லி சர்ச் பண்ணுறோம். சேனலில் சொல்லி தராங்க. அந்த பேசிக்கான ரெக்குயர்மெண்ட் வச்சு அது வந்து ப்ராக்டிக்கலாக அப்ளை பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ அப்போ ஒரு ஷார்ட் டியூரேஷனில் நம்மளால கற்றுக்க முடியுமா? எழுதவும் தெரியணும், படிக்க தெரியணும். ஏன்னா எழுதுறது படிக்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி ஓனாக திங்க் பண்ணி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பு ஹிந்தி லாங்குவேஜில் இருந்ததுன்னா இந்தியா ஃபுல்லாக நம்ம வந்து போகும்போது ரொம்ப உதவியாக இருக்கும். இது என்னை மாதிரி நிறைய பேர் வந்து அந்த மாதிரி ச- ஒரு ரெக்குயர்மெண்ட்ல இருக்காங்க. ஒரே பிரச்சனை என்னன்னா எங்களை எல்லாருனாலையும் போய் கிளாஸ் ரெகுலராக போக முடியுமான்னு தெரியல. ஸோ ஆன்லைனில் நம்ம பெட்டராக கிடைக்குமா? ஒரு ஷார்ட் டியூரேஷனில் ஒரு நல்ல ஹிந்தி லேர்னிங் கிடைச்சதுன்னா எல்லாருக்கும் ரொம்ப உபயோகமாக இருக்கும். அது மாதிரி ஏதாவது வாய்ப்பு இருக்கா?
இப்போ இதில் ஆ இதில் என்னன்னா, என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன். நான் வந்து நைன்டீன் எயிட்டி செவனில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் நான் ஹிந்தி வந்து பிஎட் முடிச்சிருக்கேன். ஹிந்தி பிஎட் அகமதாபாத் யூனிவர்சிட்டியில் ஹிந்தி பிஎட் முடித்தேன். அப்போ நவோதயா ஸ்கூல்ஸ்னு இன்ட்ரடியூஸ் ஆச்சு ராஜீவ் காந்தி சார் பீரியடில், பிரைம் மினிஸ்டராக இருக்கிறப்ப. அந்த நவோதயா ஸ்கூல்ஸில் டீச்சராக போகணுங்கிறது என்னுடைய எய்ம். பட் அந்த டைமில் வந்து ஃபேமிலி சர்க்கம்ஸ்டன்ஸ்னால வேறு ஸ்டேட்டுக்கு போக முடியல. பட் தமிழ்நாட்டில் அது இன்ட்ரடியூஸ் ஆகலை. அதனால எனக்கு வந்து ஒரு பேங்க்ல வேலை கிடைச்சது. அதுக்கப்புறம் அது ஜாப் சுவிட்ச் ஓவர் ஆனது மல்டிநேஷ்னல் கம்பெனியில் சுவிட்ச் ஓவர் ஆனது. நானும் எல்லா ஆல் இண்டியா டூர்லாம் போனேன். எனக்கு ஹிந்தி நல்லா வெல்வர்ஸ்டாக தெரிஞ்சதுனால எனக்கு எந்த ஒரு, நான் ஈவன் பஞ்சாப், ஹரியானா, டெல்லி, பாம்பே எல்லாத்துலேயுமே நான் சுற்றிருக்கேன். என்ன தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, ஆஹ், கர்நாடகா, இந்த நாலு ஸ்டேட்டுக்கு தாண்டி போயிட்டீங்க. Apart from that local language, மகாராஷ்டிரானா மராத்தி, குஜராத்னா குஜராத்தி, அதை தவிர பஞ்சாப்னா பஞ்சாபி, அதை தவிர எல்லா ஸ்டேட்லையும் கிட்டத்தட்ட around twenty five twenty six ஸ்டேட்லையும் ஹிந்தி தெரிஞ்சா நம்ம வந்து டு மேக்ஸிமம் எக்ஸ்டென்ட் வந்து நம்ம ஈஸியாக வந்து போயிட்டு டூரும் போகலாம், அஃபிஷியல் ஜாபையும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிக்கலாம்.
சார்
என்ன நம்ம போய் நம்ம கஸ்டமர்ஸோ கிளையண்ட்ஸோ மீட் பண்ணி ஒரு சக்ஸஸாக அந்த மீட்டிங் முடிக்கணும்னாலும் பண்ண முடியும். அதுக்கு வந்து ஹிந்தி பேசிக்காக வேணும். நீங்கள் சொன்ன மாதிரி ஆன்லைன் கிளாஸஸ்லாம் இருக்குது. ஆன்லைன் கிளாஸஸில் வந்து ஏ கியா ஹை, இது என்ன, நீ அங்கே போகிறாய், தும் வஹான் ஜாத்தே ஹோ, அந்த மாதிரி வந்து ஒரு வேர்டிங் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனால் அவங்களுக்கு வவ்வல்ஸ், உயிரெழுத்துக்கள், மெய்யெழுத்துக்கள், உயிர் மெய் எழுத்துக்கள் ஃபஸ்ட்டு அ ஆ இ கக்கா கக்காங்க, அதுக்கப்புறம் கக்கா கிக்கி குக்கு கெக்கே அந்த இது, அதுக்கப்புறம் single letter word, double letter word, triple letter word, இந்த மாதிரி பேசிக்காக வேர்ட்ஸு. இப்போ ஹிந்தியில் வந்து எந்த லாங்குவேஜ்லேயும் நம்ம வந்து கான்வர்சேஷன் பண்ணணும்னா என்ன தேவை? மூணே மூணு விஷயம். ஒன்று சப்ஜெக்டு, நான், நீ, அவன், அவள், அது, இது மாதிரி சப்ஜெக்ட். ரெண்டு வெர்பு, பார்க்கறது, ஓடுறது, திங்கிறது, தூங்குறது, எழுதுறது, படிக்கிறது, இதெல்லாம் வெர்ப்ஸு.
இந்த மாதிரி வேர்ட்ஸ்.
மூணாவது tense, past tense, present tense, basic tense, past tense, present tense, future tense.
basic
ஒரு செம் சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறதுக்கு பேசிக்காக மூணே மூணு விஷயம் தான் தேவை. என்ன? சப்ஜெக்டு, வெர்பு, டென்ஸு.
இந்த மூணு இருந்தால் எளிமையாக வந்து ஒரு சென்டென்ஸ் கிரியேட் பண்ணிடலாம்.
ஆ இது ரொம்ப எளிமை. ப்ரெசன்ட் டென்ஸில் நான் சாப்பிடுகிறேன், நீ சாப்பிடுகிறாய், அவன் சாப்பிடுகிறான், அவர்கள் சாப்பிடுகிறார்கள். அப்போ நான், நீ, அவன், அவள் இதெல்லாம் வந்து சப்ஜெக்டு. சாப்பிடுதல் அப்படிங்கிறது வெர்பு. சாப்பிடுகிறேன், சாப்பிடுகிறாய்ங்கிறது ப்ரெசன்ட் டென்ஸ் வேர்டு. இதே பாஸ்ட் டென்ஸில் நான் சாப்பிட்டேன், நீ சாப்பிட்டாய், அவர்கள் சாப்பிட்டார்கள், இது வந்து பாஸ்ட் டென்ஸு. இதே ஃபியூச்சர் டென்ஸில் நான் சாப்பிடுவேன், நீ சாப்பிடுவாய், அவர்கள் சாப்பிடுவார்கள். இவ்வளவுதான். சிம்பிளாக ஒரு சென்டென்ஸை ஃபார்ம் பண்ணுறதுக்கு மூணே மூணு விஷயம். ஒன்று சப்ஜெக்ட், ஒன்று வெர்பு, ஒன்று டென்ஸ். இந்த மூணு பேசிக்கை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா சின்ன சின்ன சென்டென்ஸை நம்ம ஈஸியாக கம்யூனிகேட் பண்ணலாம்.
எளிமையாக ஓனாக மேக் பண்ணிடலாம்.
ஆ ரொம்ப ஈஸி, ரொம்ப ஈஸி. அதுக்கப்புறம் செகண்ட் லெவலில் நம்ம காம்ப்ள காம்ப்ளெக்ஸ் சென்டென்ஸ் நம்ம, ஏன்னா பேசிக் சிம்பிள் சென்டென்ஸு சிம்பிள் டென்ஸில் நம்ம கற்றுக்கிட்டோம்னா காம்ப்ளெக்ஸ் டென்ஸ் சென்டென்ஸ் வந்து ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இப்போ ரெண்டு இது, நான் சாப்பிடுகிறேங்கிறது சிம்பிள் டென்ஸு. இதே வந்து நான் இட்லி சாப்பிடுகிறேன்னு சொல்லலாம், நான் இப்பொழுது உங்கள் வீட்டில் இட்லி சாப்பிடுகிறேன்னு சொல்லலாம், நான் உன்னோடு சேர்ந்து ஹோட்டலில் இட்லி சாப்பிடுகிறேன்னு சொல்லலாம். அப்போ பேசிக் வந்து நான் சாப்பிடுகிறேன் தான்.
ஸோ பேசிக் கம்யூனிகேஷன் கற்றுக்கிட்டோம்னா அதை டெவலப் பண்ணிக்கலாம்.
ஆ அதுக்கப்புறம் என்னென்ன வேர்ட்ஸோ அதுக்கு வந்து நம்ம அந்தந்த வேர்ட்ஸை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி காம்ப்ளெக்ஸ் காம்பவுண்ட் சென்டென்ஸை நம்ம பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். நான் நைன்டீன் எயிட்டி செவன் சொன்னேன் இல்லையா, எயிட்டி செவனில் பிஎட் முடிச்சேன்னு சொன்னேன் ஹிந்தியில். எயிட்டி செவனில் என்னுடைய பேசிக் ஊர் வந்து கரூர். அதாவது நான் என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லும்போது கரூர் பற்றி சொன்னேன். என்னுடைய நேட்டிவ் கரூர்.
கரூர் வந்து is familiar, very familiar for exports of pillow covers, bedsheets and handmade handlooms. ஆனால் இப்போ அங்கே கரூரில் வந்து நிறைய எக்ஸ்போர்ட்டர்ஸ் இருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாருமே வந்து டிகிரி ஹோல்டர்ஸாக இருப்பாங்க, பிஸ்னஸ் எம்பிஎஸ் படித்தவங்களா இருப்பாங்க. பட் ஹிந்தி வந்து அவ்வளோ ஹிந்தி எக்ஸ்போஷர் இருக்காது, கம்மியாக இருக்கும்.
ஹிந்தி எக்ஸ்போஷர் கம்மியாக இருக்கும். ம் ம்
அல்லது ஹிந்தி வந்து போய் கற்றுக்கிறதுக்கெலாம் உங்களுக்கு கிளா அப்போல்லாம் ஆன்லைன் கிளாஸஸ்லாம் கிடையாது, எயிட்டி செவனில் சொல்கிறேன்.
ம்
அப்போ உங்களுக்கு நேரில் போய் கிளாஸ் கற்றுக்கிறதுக்கெலாம் முடியாது.
ம்
நான் என்ன பண்ணுவேன், சண்டேஸில் மட்டும் ஒரு கிளாஸ் எடுப்பேன். முடிஞ்சவங்க டெய்லி நைட்டு எட்டு மணிக்கு மேலே கூட நான் என் கிளாஸ்க்கு வருவாங்க.
ம்
நான் அவங்களுக்கெல்லாம் வந்து எனக்கு என்னுடைய ஓன் ப்ரிப்பரேஷனில் இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பேசிக் ஹிந்தியில் வொவல் கான்சனன்ஸு இதில் இருந்து single word, double letter word, triple letter வேர்டில் ஆரம்பித்து simple present tense, past tense, future டென்ஸில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் கிராமர் எடுத்து த்ரீ மந்த்ஸில் அவங்களுக்கு ஓனாக ஒரு ஒரு கதையே எழுதுவாங்க. நான் தமிழில் ஒரு கதை சொல்லுவேன், அந்த கதையை அவங்க ஓனாக எழுதுவாங்க.
ரொம்ப பெரிய விஷயம் சார். ஏன்னா த்ரீ மந்த்ஸில் ஹிந்தி ஓனாக நம்ம நினைக்கிறத எழுத முடியுது, பேச முடியுது அப்படிங்கிறப்போ ரொம்ப ரொம்ப குயிக்கான ஒரு இது.
த்ரீ மந்த்ஸ். அது மட்டும் இல்லாமல் நான் சொல்கிற கதை மட்டும் இல்லை, அவங்களுக்கு ஓனாக என்ன தோணுதோ அதை எழுது எழுத சொல்வேன். சப்போஸ் ஒரு பிஸ்னஸ் கான்வர்சேஷன் போகிறாங்க அப்படிங்கிறப்ப என்ன மாதிரி என்னுடைய என்கிட்ட என்ன டெக்ஸ்டைல்ஸில் என்னென்ன குட்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறோம், உங்களுக்கு என்ன மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்குது, அதை வந்து நீங்கள் பேசுங்கன்னு சொல்லுவேன். அதை என்கிட்ட பேசுவாங்க. அந்தளவுக்கு அவங்க நல்லா டெவலப் பண்ணாங்க. அதுக்கு என்ன முக்கியமான காரணம்னா அவங்களுக்கு ஒரு செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் வேணும். ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் ஒன் ஹவராவது நம்ம சொல்கிறத வந்து ரிவைஸ் பண்ணணும்.
ம்.
அவங்க அதை மட்டும் பண்ணாங்கன்னா த்ரீ மந்த்ஸில் டெஃபினட்டாக எழுத, படிக்க, பேச மூணுமே ஈஸியாக கற்றுக்கலாம்.
ஒரு லாங்குவேஜ், அதுவும் ஹிந்தி வந்து நமக்கு சவுத் சைடில் பார்த்தீங்கன்னா
இன்னொன்று என்ன சொல்கிறேன்னா, ஹிந்தி பார்க்கறதுக்கு ஐயோ இவ்வளோ லெட்டர்ஸா, கால நாலு, சால நாலு, டால நாலு, கக்கா கக்காங்க, சச்சா ஜட்ஜாங்க, டட்டா டட்டான்னு ஒரு எழுத்துக்கு நாலு நாலு எழுத்து இருக்கே அப்படின்னு பயப்படுற மாதிரி இருக்கும். பயமே கிடையாது. கசட தப்ப வல்லினம்னு சொல்கிறோம்ல தமிழில், அந்த க ச ட த ப மட்டும்தான் நாலு நாலு எழுத்து, மீதியெல்லாம் ஏற லேவெல்லாம் ஒன்று தான்.
வல்லினம். ஆமாம், நாலு நாலு ஒன்று ஒன்று தான்.
அதனால் இது வந்து ஒரு நாளைக்கு ஒரு இந்த வீடியோ அப்சர்வ் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோக்கு அப்புறம் நான் ஏதாவது ஹோம் ஒர்க்கோ அல்லது ஏதாவது ஒரு எக்ஸசைஸோ கொடுத்தா அது ஒரு ஒன் ஹவர் அவங்க கான்சன்ட்ரேட் பண்ணி ராத்திரி படுக்க தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஒன் ஹவர் அல்லது காலையில் எந்திரிச்ச உடனே சீக்கிரம் எந்திரிச்சு ஒரு ஒன் ஹவர் ப்ராக்டிஸ் பண்ணாங்கன்னா டெஃபினட்டாக I assure that they will be very well proficient in Hindi, not only in spoken, written written Hindi, படிக்கிறதுக்கு, எழுதுறதுக்கு, ஓனாக எழுதுறதுக்கு, பேசுறதுக்கு எல்லாத்துக்குமே அவங்களுக்கு வந்து டெஃபினட்டாக ஐ டேம்லி அஷ்யூர் that.
ப்ராக்டிஸ் பண்ணால் ப்ராக்டிஸ் ரொம்ப இந்த படிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சார். ஏன்னா ஒரு லாங்குவேஜ், அதுவும் ஹிந்தினாலே நமக்கு வந்து சவுத் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு கற்றுக்கிறதுக்கு ஒரு பயம். நீங்கள் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா க ச ட க க க க நாலு அந்த இடத்துலயே ஸ்டாப் ஆகிடுது. ஒன்று கற்றுக்கணும்னு போனோம்னா இத்தனை இருக்கும்போது அந்த இடத்துலயே ஸ்டாப் ஆகிடுது, அடுத்த லெவலே போக முடிய மாட்டேங்குது. ஆனால் அதை எளிமைப்படுத்தி இப்போ இந்த நாலு இந்த முக்கியமான இந்த வல்லினம் மட்டும்தான் நமக்கு நாலு நாள் கொடுத்து பயப்படுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாமே நார்மல் தான். அது மாதிரி பேசிக்காக ஒரு சென்டென்ஸ் ஃபார்மேஷன் எப்படி அது வந்து ஹிந்தியில் எப்படி வந்து எளிமையாக பண்ணலாங்கிறத ஐடியா கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக உங்கள் வீடியோ வந்து எல்லாருக்குமே உபயோகமாக இருக்கும். அப்கமிங் வீடியோஸ் வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்து ரொம்ப உபயோகமாக இருக்கும். எல்லாமே வியூவர்ஸ்க்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இது ஜஸ்ட் இன்ட்ரொடக்ஷன் தான்.
ஓகே,
கிளாஸுன்னு இன்னும் நான் ஆரம்பிக்கலை. அப்கமிங் வீடியோஸில் கண்டிப்பாக நான் கிளாஸஸ் பண்ணுவேன். இதில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பர் நான் இந்த வீடியோவில் தர கீழே தரேன்.
அப்டேட்.
என்னுடைய நேம் ரவிச்சந்திரன், உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஆரம்பத்தில் சொன்னேன்னா ஞாபகம் இல்லை, பட் என்னுடைய நேம் ரவிச்சந்திரன்.
ஓகே
நான் ஹிந்தியில் வந்து பிஎட் பண்ணியிருக்கேன், ஹிந்தி டைப்ரைட்டிங் ஹையர் முடிச்சிருக்கேன், மல்டிநேஷ்னல் கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கேன், ஆல் இண்டியா டூர் நிறைய போயிருக்கேன். என்னுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸில் எந்த அளவுக்கு ஹிந்தியினுடைய ரெக்யர்மெண்ட் எவ்வளவு ரொம்ப அவசியமான ஒன்றுங்கிறது நான் வந்து அங்கே டூர் போகும்போது நான் பார்த்தேன். இப்போ நான் சொன்ன மாதிரி per day one hour minimum concentrate பண்ணி நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதை ரிவைஸ் பண்ணி அதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா செப்பரேட் காலில் கூட கூப்பிட்டு கேட்கலாம், அல்லது வாட்ஸ்அப் சேட்டில் கூட கேட்கலாம். அதுக்கு நான் ரிப்ளை கொடுக்குறேன். அதை பேஸ் பண்ணி அன்னன்னைக்கு கொடுக்குற ஒர்க்கை முடித்து அதை புரிஞ்சுக்கிட்டால் ஓகே. சப்போஸ் டவுட்ஸ் இருந்தது புரியல அப்படின்னாக்க அட் எனி டைம் நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் கூட கான்டாக்ட் பண்ணி கிளியர் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கோ இந்த மாதிரி சிம்பிளாக சிம்பிளாக த்ரீ மந்த்ஸில் எழுத பேச படிக்க எல்லாத்துக்கும் கற்றுக்கணும் அப்படிங்கிறது ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். அவங்க வந்து என்னுடைய நான் கீழே கொடுத்துருக்கிற என்னோடய நம்பருக்கு வந்து வாட்ஸ்அப் வாட்ஸ்அப்பில் ஒரு ரெஸ்பாண்ட் பண்ணுங்கள். நான் குரூப்பில் வந்து அவங்கள ஆட் பண்ணிடுறேன். ஆட் பண்ணிவிட்டு ஃபர்தராக எப்போ கிளாஸ் ஆரம்பிக்கிறதுங்கிற ஷெட்யூல் வந்து தனியாக நான் செப்பரேட்டாக கம்யூனிகேட் பண்ணுறேன்.
கண்டிப்பாக சார், உங்களுடைய இவ்வளோ ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களை மாதிரி ஒரு ஹிந்தி தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு உபயோகமாக இருக்கும். கண்டிப்பாக அந்த ஆன்லைன் கிளாஸ் வந்து எல்லாருக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் கான்டாக்ட் நம்பருக்கு நம்ம இந்த சேனலில் வரும் இல்லையா, ஸோ கான்டாக்ட் பண்ணலாம். ஃபர்தராக கிளாஸஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். அதே மாதிரி உங்களை ரெகுலர் கிளாஸஸும் யூடியூப்லேயே வந்து நம்ம வியூவர்ஸ்க்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக அடுத்த வீடியோவில் உங்களுடைய ஃபர்தர் அப்டேட்காக வெயிட் பண்ணுறோம். Thank you sir.
Thank you.
Thank you.
கீழே என்னுடைய நம்பர் இருக்குது, நீங்கள்.
கண்டிப்பாக ரொம்ப thanks.
Thank you.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.